<laughs> காதல் மன்னன் குசும்பு. ஆஹா! அண்ணா இருக்காங்க பக்கத்துல தான், சொல்லுங்க தீனா. தீனா, அவங்கள பத்தி நினைக்க ஒண்ணுமே இல்ல. அவங்கலாம் வேஸ்ட்டு டைம் பண்றாங்க. இன்னொன்னு வந்து அவங்களுக்கு வந்து எப்படின்னா, அவங்களாம் ஒரு பயந்தாங்கோலிங்க. எப்படி சொல்லணும்னா, அவங்களால தைரியமா அவங்க வீட்ல இருக்கவங்க கிட்ட அவங்க கிட்ட ஒரு ஏதாவது ஒண்ணு கேட்கணும், ஒண்ணு சொல்லணும்னா கூட தைரியமா பேச முடியாத ஒரு கோழைங்க தான். இந்த மாரி இன்னொருத்தவங்களுக்கு யாருன்னே முகம் தெரியாத ஒரு மத்தவங்க கிட்ட வந்து தவறான கமெண்டையோ, தவறான பதிவையோ அவங்க போடுறாங்க. அவங்களுக்கு தைரியம் இருந்ததுன்னா, அவங்க வீட்லயே அத சொல்லி அத வந்து முகத்தோட முகமா பேசி அந்த பிரச்சனைய அவங்க அங்கேயே முடிச்சுக்குவாங்க. அவங்களுக்குள்ள நெறைய கெட்ட அழுக்குங்க மூட்ட மாதிரி மனசுக்குள்ள சுமந்துக்கிட்டு, அது எங்க கக்கறதுன்னு தெரியாம இந்த மாரி லைவ்லயோ, இல்ல இந்த மாரி முகம் தெரியாத இடத்துலயோ அவங்களோட பதிவ போடுறதா நான் நினைக்கிறேன். ஹாய் மாரிமுத்து பிரதர், வணக்கம். சாப்பிட்டீங்களா? Thank you Kannan, thank you. அப்படியா தம்பி? சரிப்பா. சந்தோஷம் தம்பி. உங்கள் நல்வரவுக்கு அக்காவின் மகிழ்ச்சி. சிறப்பு. மாரிமுத்து அண்ணா சாப்பிட்டீங்களா? தம்பியா அண்ணனான்னு தெரியல. எனிவே சாப்பிட்டாச்சா பிரதர்? நம்ம யார் அண்ணன் சொல்றோமோ அவங்க தம்பியா இருக்காங்க. யார் தம்பின்றமோ அவங்க அண்ணனா இருக்காங்க. மாமியாரே தெய்வம். டாடிமா, மாமியாரே தெய்வம் பாரு.
ம்.
நன்றிங்க. நன்றி, நன்றி. அவங்க மாமியார் அப்ப எந்த அளவுக்கு அவரு சாமியா பாக்குறாரு டாடி. இப்படி ஒரு தலைப்ப நான் பார்த்ததே இல்லப்பா. ஐயோ! முடியலையேப்பா. ஓ! பழனி அப்பன் வாங்க, வாங்க. இல்ல பழனி, நான் வந்து ஆக்சுவலா 11 மணிக்கு மேல வருவேன்னு சொன்னேன்ல. இன்னைக்கு வந்து நான் 11 மணிக்கு மேல வருவேனான்னு எனக்கே தெரியாது. எனக்கு இன்னொரு ஐடி இருக்கு சச்சு நிலா. அதுக்கு போயிடுவேன். ஸோ அதனால தான் இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டேன். உங்க லைவ் ஒரு நாள் கூட வர மாட்டேன். சன் டிவியில கூட பார்ப்பேன் அக்கா. என்னது உங்க லைவ் ஒரு நாள் கூட வேற மாட்டேன். சன் டிவியில கூட பார்ப்பேன் அக்கா.
வரமாட்டேன். ம்.
ஒண்ணுமே புரியலையா ஜி?
சன் டிவி லைவ் கூட பார்க்க முடியுதா? உங்க லைவ பார்க்க முடியலையா ஒரு நாள்?
ம். ஓ! அப்படியா சொல்ல வர்றீங்க?
ம்.
சுண்டல் ரெடி பண்ணிட்டீங்களா? மாமியாரே தெய்வம் தம்பி, தங்க கம்பி. இல்லப்பா ரெடி பண்ணலப்பா. நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு இன்னைக்கு சுண்டல் ரெடி பண்ணலாமா? ஓ, தண்ணியில ஊற போடுறதா? ஊற போட்டுக்கலாம். என்ன டாடி? விநாயகர்.
ம்.
வரேன்.
கண்டிப்பா சச்சு நிலா. ஐடி நேமே சச்சு நிலான்னு போட்டு டைப் பண்ணுங்க. நான் தான் வருவேன் பாருங்க. டிபில நானும் என் கணவரும் தான் இருப்போம். வந்துருங்க பழனியப்பன். கரெக்டா ஒரு 10:30 to 11 o'clock கண்டிப்பா நான் அந்த லைவ்ல தான் இருப்பேன். அஃப்கோர்ஸா இருப்பேன். வாங்க. Happy Vinayagar Chaturthi Deena brother. டாடிமா தீனா பிரதருக்கு விஷ் பண்ணிக்கோ. சார் முகத்தை காமிங்கோ. மாமியாரே தம்பி ஷார்ட்ஸ்ல இருப்பாங்க பாருங்க, பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ அவர் லைவ்ல வரமாட்டார். ஒரு முகமா திருமுகத்தை திருப்புங்கோ, ஐயாவுக்கு கொஞ்சம் காமிங்கோ, அவர் காமிக்க மாட்டாருங்கோ. 24/7 live waiting அக்கா. அப்படியாஜி? நம்ப முடியலையப்பா. பழனியப்பா நீங்க வந்திருக்கு பாருங்க ஐடி சச்சு நிலா மீடியா. அந்த ஐடி தான் நம்மளது தான். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ணன் இதுல தெரிய மாட்டாருங்க, லைவ் வரமாட்டார் அவரு. இதோ இந்த மேல சச்சு நிலான்னு ஒரு ஐடி இருக்கா, அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க எல்லாருமே, ஓகேவா? அந்த லைவ்ல தான் நான் 11 மணிக்கு வருவேன். பொத்தி பொத்தி வச்ச புள்ள சார், அதுக்கு இன்னும் வெக்கம் விட்டு போகல. Yes correct correct. இந்த ஐடி நான் பின் பண்ணி வைக்கிறேன் பாருங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. சும்மா வாங்க சார், வெக்கப்படாதீங்க.